இதுவும் ஒரு தேர்தல் சம்பந்தமான கே கேள்விதான். என்னென்னா, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இவிஎம் மிஷின், இதன் மீது நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு தெரியாத அமெரிக்கா போன்ற நாடுகள், ஐரோப்பியாவை போன்ற நாடுகளிலே, வளர்ந்த நாடுகளிலே கூட இப்பொழுதும் பேலட் பாக்ஸ் தான் இருக்குது. ஆனால் இந்தியாவில் இவ்வளோ மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இவிஎம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பல புகார்கள். சமீபத்தில் கூட ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க, இவிஎம் மட்டும் இல்லை என்றால் நூறு தொகுதியை கூட தாண்டாது பாஜக. இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, சிபிஐ, ஐடி, இடி இதெல்லாம் அவங்க ஒரு ஹேண்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்க இதையும் தான் சேர்த்துருக்காங்க, இவிஎம்மையும் தான் சேர்த்துருக்காங்க. ஆனால் எதிர்கட்சிகள் வெற்றி பெற்ற பொழுதெல்லாம் இவிஎம் பற்றி அவங்க ஒன்றும் பேச மாட்டாங்க. அவங்க தோல்வி தடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் இவிஎம்மை பற்றி அவங்க பல விஷயங்களை பேசுவாங்க. இதை குறித்து வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே இவங்க வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. இன்னும் சொல்ல இந்த விவி பேட்னு நான் இந்த இன்னாருக்கு தான் நான் வாக்களித்தேன் அப்படிங்கிறது வரணும், ஒவ்வொரு ஒப்புகை சீட்டும் ஒவ்வொரு வாக்குக்குமே வரணும் அப்படின்னு.
ஒப்புகை சீட்டு.
ஏற்கனவே அந்த ஒப்புகை சீட்டுக்கான இது இருக்கிறது. அந்த ஒவ்வொரு பூத்தில் அதுக்கான வாக்கு வித்தியாசம் இருந்ததுன்னா அதை கிராஸ் செக் பண்ணுறதுக்கு அதுக்கான வாய்ப்பை தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற இதை எப்படி எண்றாங்களோ அதே போல் அதையும் எண்ணணும் அப்படிங்கிற போன்ற விஷயங்கள்லாம் அந்த இவிஎம் மீது சந்தேகப்பட்டு வழக்கு தொடுத்திருந்தாங்க. காங்கிரஸ் சார்பாகவும் வழக்கு தொடுத்திருந்தாங்க, பிரசாந்த் பூஷன் வழக்கு தொடுத்திருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அதுக்கு வந்து ஒரு சம்மட்டி அடி கொடுக்கறது மாதிரி இது வந்து இந்த சிஸ்டம்ங்கிறது ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு விஷயந்தான். இதன் மீது தேவையில்லாத ஒரு சந்தேகத்தையும் ஒரு வதந்தியையும் நீங்கள் கிளப்பக்கூடிய வேலையில் தான் ஈடுபட்டிருக்கீங்க. அதனால் இது இது சம்பந்தமாக இதற்கு மேல் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை, மிக சிறப்பாக தான் இது இருக்குது. இன்னொன்று, இந்த தேர்தல் ஆணையம் எப்படி நீதித்துறை ஒவ்வொரு துறையும் எப்படி அரசியலமைப்புக்கு கட்டுப்பட்டு செயல்படுகிறதோ அதே போல் அந்த அமைப்பும் அதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அதனால் ஒரு துறை வந்து இன்னொரு துறையின் மீது ஒரு சந்தேக கண்ணோட பார்ப்பதையும் ஏற்க முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, ஆடத் தெரியாதவ தெருக்கோணல்னாலாம் அந்த கதையா இவங்க வந்து தன்னுடைய தோல்வி பயத்தை மறைக்கிறதுக்காக இப்பவே இவங்க வந்து கிரவுண்ட்ஸ் ரெடி பண்ணிக்கிறாங்கிறத என்னுடைய பார்வை. இதுல நம்ம கலைஞர் கருணாநிதியால சிவகங்கை சின்ன பையன் அப்படின்னு அழைக்கப்பட்ட ப சிதம்பரனார் இருக்கார் இல்லைங்களா, அந்த ப சிதம்பரனாரோட பையன் கார்த்திக் சிதம்பரனார் இருக்கார் பாருங்க.
ஆமாம்,
கார்த்திக் சிதம்பரனார் வந்து ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டி எடுத்தவர் அவர் மனதளவுல பிஜேபி வெறுப்பு, வன்மம், அதுவும் குறிப்பா இந்து மதத்து மேல ஒரு தீராத ஒரு வன்மம் நிறைந்த உங்களுக்கும் எனக்கும் நல்லா தெரிஞ்சவர் தான். அந்த பேட்டியாளர் நெறியாளர் வந்து மூணு தொலைக்காட்சியில வேலை செஞ்ச ஒரு நபர் தான். அவரை கார்த்திக் சிதம்பரனாரை பேட்டி எடுக்கிறார். அந்த பேட்டியில அவர் கேள்வி கேட்கிறாரு, இவிஎம்னால தான் ஜெயிக்குதுன்னா. அதுக்கு கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, காங்கிரஸ்ல இருந்தா கூட சில நேரங்கள்ல சில உண்மைகளை பேசக்கூடிய கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, இப்படி சொல்றதுங்கிறது நம்மளை நாமளே ஏமாத்திக்கிற மாதிரி, அது கால்குலேட்டர் மாதிரி, அதுல எல்லாம் ஒன்றும் சிப்பெல்லாம் கிடையாது.
அது ஒரு கால்குலேட்டர் மாதிரி தான். There is no
நீங்க வந்து எக்ஸ்டர்னலா டிவைஸ் கனெக்ட் பண்ணா கூட ஒண்ணுமே பண்ண முடியாது, ஹேக் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா கூட வம்படியா அந்த அந்த ஆங்கர் வந்து அதெல்லாம் இல்ல உங்க தலைவர் சொல்லியிருக்காருன்னா அது அவரோட கருத்துங்க, என் கருத்தை நீங்க கேட்டீங்க. இல்ல இல்ல நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, நான் ப்ரூவ் பண்றேன், நான் ப்ரூவ் நான் ப்ரூவ் பண்றேன்னு சொல்லி மூணு வருஷம் ஆச்சு. இந்த பேட்டி வந்து நாலு வருஷம் ஆச்சு. இப்பவும் சோசியல் மீடியால இது சுத்திட்டு தான் இருக்கு. எதுக்காக சொல்ல வரேன்னா, காங்கிரஸோட மூத்த தலைவர் சிதம்பரத்தோட மகனு பிஜேபி அவங்க எலெக்ஷன் ஒர்க்கையும் அவங்க எப்படி வாக்குகளை கவரணுங்கிறதும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது கூட காங்கிரஸ் கட்சியிலிருந்து பல பேர் வந்து இதை அரசியல் ஆக்குற காரணத்தினால அந்த ஜட்ஜு நீதிபதி ரெண்டு பேரும் சஞ்சீவ் கண்ணா அண்ட் ஜஸ்டிஸ் திபன்கர் தத்தா ரெண்டு பேரும் என்ன பாருங்க, both questioned if it can act on mere suspicion. உன் சந்தேகத்துக்கெல்லாம் நாங்கள் வந்து இது பண்ண முடியாது, நீ ப்ரூஃபோட வாடா அப்படின்னு சொல்லிட்டு responding to concerns raised by advocate Prashant Bhushan appearing for petitioner Association for Democratic Reforms, the court said, if you are predisposed about a thought process, then we cannot help you. We are not here to change your thought process. அவன் செருப்பாலேயே அடிச்சு பதில் சொல்றான். இங்க பாரு, நீ மைண்டுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு வருவ, உன்னோட யூகத்துக்கெல்லாம் நீ நினைக்கிற பதிலை நான் சொல்ல முடியாது. அதோட இல்லாம அது ஒரு கான்ஸ்டியூஷனல் ஹெட் இது இருக்கு, அது வந்து கான்ஸ்டியூஷனல் ஒரு அது பாடி, அது வந்து அதுல போய் நான் தலையிடுறது என் வேலை கிடையாது.
body.
அதோட இல்லாம நீங்க இன்னொன்னு மாத்தி வச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு ஆர் எஸ் நாராயணசாமி எம்எல்ஏக்கும் ஆர் எம்பிக்கும் ஆர் துரை எம்எல்ஏ டி நகர் எம்எல்ஏக்கும் போட்டிட்டாங்க, தென் சென்னையிலையும் டி நகர்லையும். கவுண்டிங்க்கு நான் போனேன். அந்த கவுண்டிங் முடியறதுக்கு மூணு நாள் ஆச்சு. மூணு நாளுங்கிறது முதல் நாள் ஆரம்பிச்சு ரெண்டு பகல் ஃபுல்லா போய் மூணாவது பகல் அப்பதான் உங்களுக்கு முடிஞ்சு. கிட்டத்தட்ட நாலு நாள் ஆச்சு. ரெண்டாயிரம் பூத்து. இப்ப மேன் பவர் கணக்கு பண்ணுங்க, நம்பர் ஆஃப் பேப்பர்ஸ் கணக்கு பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இவங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா ஒரே ஒரு பயம்தான், இந்த காங்கிரஸ், தி அதுவும் குறிப்பா திமுக, விடுதலை சிறுத்தை, இந்த மாதிரி பயல்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன இது பிரச்சனை அப்படின்னா, இவங்களுக்கு ஏ இவிஎம்ங்கும் போது போய் நீங்க அழுத்தினா அடுத்த மிஷின்லேருந்து அழுத்துறதுக்கு லேட் ஆகும்.
ம்
போய் அந்த காயின் சத்தம் வந்து இவன் ரீசெட் பண்ணணும். ஆனால் பேலட் பாக்ஸ்னா அப்படி கிடையாது இல்லை, கொத்தா வச்சு நீங்கள் பாட்டுக்கு குத்திக்கிட்டே இருக்கலாம்.
ம் சுத்திக்கிட்டே இருக்கலாம்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தலில் பார்த்துருப்பீங்க, இந்த அம்மா ஒரு லேடி கூட கமிஷனர் ஆஃப் சென்னையா இருந்தாங்கல்ல, லத்திகா சரண்.
லத்திகா ஆச்சாரம்
அந்த அம்மா பேட்டி கொடுத்துட்டே இருக்கும்போது பின்னாடி ஒருத்தன் பேலட் பாக்ஸை தூக்கிட்டு ஓடுவான். இந்த கூத்தெல்லாம் நம்ம ஊர்ல நடந்தது. நூறு கார்பரேஷன் வார்டுல பூத்தை கேப்சர் பண்ணி அந்த பூத்து கேப்சர் மூலமா தான் ஜெயிச்சாங்கன்னு பங்குமாருங்கிற ஒரு ரவுடியை வச்சு ஜெயிச்சது திமுக ஆட்சி அப்படின்னு கோர்ட்டு வந்து நீதி தேவரை திமுகவின் முகத்தில் காரி உமிழ்ந்ததுக்கு பின்னாடி அந்த நூறு இடத்துக்கு ரீபோலிங் கொண்டு வந்த திமுக, ஜனநாயக விரோத திமுக, பிஜேபி ஆபீஸ பூந்து அடிச்ச ஜனநாயக விரோத திமுக இப்ப ஜனநாயக வகுப்பு நம்மளுக்கு எடுக்கிறாங்க. இதுதான் காலத்தின் கோலம். இவங்க வந்து ஜனநாயக வகுப்பு எடுத்துட்டே இருந்து லட்சம் பேருக்கு மேல ஓட்டு நீக்குவான் ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு. ஜனநாயக வகுப்பு எடுத்துக்கிட்டே இருந்து நல்லது நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறதுல ரொம்ப குறியா இருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ்.
டிரான்ஸ்பரன்சி வந்துடவே கூடாது.
எந்த காலத்திலையும் டிரான்ஸ்பரன்சி இருக்கக்கூடாது. நீங்க டிரான்ஸ்பரன்சி இருந்ததுன்னா அந்த இடத்த வந்து அந்த நிர்வாகத்தை முதல்ல குட்டிச்சுவர் ஆக்குறதுல காங்கிரசும் திமுகவும் தான் ரொம்ப மும்முரமா ஈடுபடும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அது நீதிபதி செலெக்ஷன் ப்ராசஸா இருக்கட்டும், இல்லைன்னா வேற எந்த இது ப்ராசஸா இருக்கட்டும், ஒரு கம்பர்சம் இதா இருக்கக்கூடியதை வந்து கொஞ்சம் ஈஸியா மாத்தணும்னு நம்ம போகணும்னு வச்சுங்களேன், அதெல்லாம் கூடவே கூடாது, அப்படியே இருக்கட்டும். ரெட்டை பிசம் இருக்க இருக்க தான் நமக்கு வாழ்வு, அதுல தான் நம்ம நாலு காசு அடிக்க முடியும், அப்பதான் நாம வளப்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்ற இவங்க. ரெண்டாவது, எல்லாத்துக்கும் அமெரிக்காவை இவங்க சொல்றாங்க, முன்னேறிய நாடான அமெரிக்காலேயே வந்து பேலட் பாக்ஸ் தான். என்னன்னா அமெரிக்கால வந்து போதை கடத்தினான்னா உடனடியாக அந்த என்கொயரி பண்ணி அவனுக்கு இம்மிடியட்டா கன்விக்ஷன் கொடுத்துட்றாங்க, அவன் வெளியிலேயே வர முடியாது. கொலை பண்ணான்னா அவனுக்கு உடனடியாக தூக்கு தண்டனை, மேக்சிமம் ஆறு மாசத்துக்குள்ள விசாரிச்சு தூக்குல போட்டுறான். ஆனா இங்க ராஜீவ்காந்தியை கொன்னவனுக்கே முப்பது வருஷம் ஆச்சு தீர்ப்பு வர்றதுக்கு. அப்படியே தீர்ப்பு வந்தாலும் மு க ஸ்டாலினார் அவர்கள் அவங்கள ரிலீஸ் பண்ணி கட்டி பிடிச்சி கொஞ்சி கட்டி தழுவி உச்சி முகர்றாரு. இவ்வளவு தூரம் இவங்க வந்து இந்த நிர்வாகங்களை குட்டிச்சவராக்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு தனி சுகம் இருக்கு. ஆனா மனிதனின் கடைசி நம்பிக்கை கோர்ட்டுங்கிறது. அதுக்கு ஏத்த மாதிரி இந்த கோர்ட்டு வந்து இது நல்ல ப்ராசஸ், இதை தயவு செஞ்சு கெடுக்காதீங்கன்னு இவங்களுக்கு அறிவுரையும் சொல்லியிருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயமா நான் பார்க்கறது மோடி சொன்னதுதான். இவங்க வந்து இவங்களால ஜெயிக்க முடியாது நேர்மையா, அதனால திருட்டுத்தனமா கள்ளத்தனமான இவங்க பிளான் போடுறாங்க, அதுக்கு நீதி தேவதை வந்து இவங்க மண்டையில ஓங்கி குட்டி இருக்கு அப்படின்னு கார்த்தால வந்த தீர்ப்புக்கு மத்தியானமே பீகாரில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கின்றார். நல்ல வேளையாக நீதி தேவதை நல்ல தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. இதிலிருந்து நல்ல விதமான நல்ல சூழல் ஏற்படும் என்று நாம் நம்புவோம்.